ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A to Z Tailor. இன்றைக்கி நம்ம சேனலில் அந்த ப்ளவுஸுடைய அந்த ஆமுல் லென்த் இருக்குது இல்லையா, அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய ஃபார்முலா தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அந்த ஆமுல் லென்த் வந்துட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு ப்ளவுஸை கூட நான் மடித்து போட்டு கூட நான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் மடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த லென்த்தை வந்துட்டு நீங்கள் மார்க் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஆமுலுடைய லென்த் வந்துட்டு கரெக்டாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லியிருக்கேன். அப்படி இன்னும் நிறைய பேருக்கு வந்துட்டு டவுட் இருக்குது. ஏன்னா சுடிதார்லாம் நம்ம வந்துட்டு மார்க் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஆமுல் லென்த்லாம் வந்துட்டு கரெக்டாக தெரிஞ்சது அப்படின்னா நம்ம டக்குன்னு வந்து நம்ம மார்க் பண்ணிட்டு கட்டிங் பண்ணுறது ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மெத்தட் தான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். இப்போ நான் இதில் வந்துட்டு அந்த சைஸ்லாம் வந்து நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். 28, 30, 32, 34, 36, அதுக்கப்புறம் 38, 40, 42, 44. இந்த மாதிரி எந்த சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் ஆறால், ஓகேவா, ஆறால் வகுத்தல் போடுங்க. வகுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் என்ன ஆன்சர் வருதோ அந்த ஆன்சர் வந்துட்டு அப்படியே மார்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஆமுல் லென்த் வந்துட்டு கரெக்டாக வந்துடும். இதுதான் வந்துட்டு ஃபார்முலா. நம்ம ஆமுல் லென்த் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கான ஃபார்முலா வந்துட்டு இதுதான். இந்த ஃபார்முலா வச்சுட்டு நீங்கள் எல்லா சைஸ் ப்ளவுஸுக்கும் வந்துட்டு நீங்கள் ஆமுல் லென்த் வந்துட்டு கண்டுபிடிச்சிடலாம். இது வந்துட்டு 28 அப்படின்னா இது என்ன சைஸ், இது எங்கே இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய பாடி சுற்றளவு இருக்குது இல்லையா, செஸ்ட் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், தமிழில் வந்துட்டு பாடி சுற்றளவும் சொல்லுவாங்க. அந்த இடத்துல நமக்கு என்ன ஆன்சர் வருதோ அதை வந்துட்டு நீங்கள் 6ஆல் டிவைட் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஆன்சர் வந்துட்டு வரும். அதை தான் வந்துட்டு நீங்கள் அந்த ஆமுல் லென்த்தில் வந்துட்டு வச்சுட்டு நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணணும். ஓகேவா? அவங்களுடைய அந்த செஸ்ட் ரவுண்டு இருக்கு இல்லையா, அது கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து தான் நீங்கள் வந்துட்டு 6 வந்துட்டு டிவைட் வந்துட்டு பண்ணணும். நீங்கள் வந்துட்டு ப்ளஸ் 1.5 இன்ச்செலாம் நம்ம வந்து லூஸ் விடுறதுக்கெலாம் நம்ம வந்துட்டு கனெக்ட் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் பண்ணாமல் கரெக்டான அலவன்ஸ்லேருந்து நீங்கள் வந்துட்டு கரெக்டாக 6 வச்சுட்டு நீங்கள் மார்க் பண்ணி பாருங்கள். கரெக்டாக வந்துட்டு அதோடைய அலவன்ஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஆமுல் லென்த் வந்துட்டு கரெக்டாக இதே மெத்தடில் நீங்கள் ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது ஆமுல் வந்துட்டு கொஞ்சம் கூட வந்துட்டு உங்களுக்கு லூஸ் வராது. ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு இந்த இடத்துல பர்டிகுலராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நிறைய பேருக்கு வந்து லூஸ் வரும், நிறைய துணி வந்துட்டு லூஸாக நிற்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் வந்துட்டு நிற்காது. இந்த ஃபார்முலா மாதிரி நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி போட்டு பாருங்கள். அந்த ஆமுல் லென்த் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நீங்கள் வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்துட்டு நிறைய டவுட் இருக்கும் இல்லையா, அந்த டவுட்லாம் வந்துட்டு கிளியர் ஆகணும் அப்படின்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக வந்துட்டு நான் உங்களுக்காக ஒவ்வொரு வீடியோவாக வந்துட்டு இந்த மாதிரி தனித்தனியாக வந்துட்டு நான் போடுறேன். உங்களுக்கும் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கரெக்டாக அந்த ஆம்ஹோல் லென்த்துக்கு 1.5 இன்ச்சு மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கணும். அது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்துட்டு அந்த காலர் சுடிதார் நம்ம தைப்போம் இல்லையா, காலர் சுடிதார் ப்ளஸ் வந்துட்டு நம்ம போட் நெக்லாம் நம்ம வந்துட்டு தைக்கும் போது நம்ம அந்த ஆம்ஹோல் லென்த்து கரெக்டான அளவு 6ல் வந்து நீங்கள் போட்டு பார்த்துட்டு அதுலேருந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்துட்டு 1.5 இன்ச்சு கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் சேர்க்கணும். சேர்க்கும் போது வந்துட்டு நமக்கு அந்த ஆம்ஹோல் லென்த் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம கழுத்து பேக் சைடு வந்து நம்ம கொஞ்சம் கூட லூஸ் வைக்க மாட்டோம். க்ளோஸ் பண்ணி வைக்கும் போது அதே ஆன்சர் நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னா கை வந்துட்டு அவங்களால சுத்தமாக தூக்கவே முடியாது. அந்த ப்ளவுஸ் வந்துட்டு அவங்களால கம்ஃபர்டபுளாக வந்துட்டு போட முடியாது. நீங்கள் ப்ளஸ் 1.5 இன்ச்சு அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு சேர்த்து நீங்கள் கட் பண்ணும் போது தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஆம்ஹோல் லென்த் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அந்த காலர் சுடிதாருக்கு ப்ளஸ் வந்துட்டு போட் நெக் கட் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு ஆம்ஹோல் லென்த் வந்துட்டு கரெக்டாக நீங்கள் 1.5 இன்ச் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணும்போது அந்த ஆம்ஹோல் லென்த் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு எதுனா டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். நிறைய பேருக்கு வந்துட்டு டைலரிங் கிளாஸ் போகணும், ஃபுல்லாக வந்துட்டு அந்த ப்ளவுஸு சுடிதார் இதெல்லாமே வந்துட்டு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி ஆசை இருக்கும் போது நிறைய பேருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்துட்டு கிடைக்காது. வீட்டிலே வந்துட்டு வேலைகள்லாம் கரெக்டாக இருக்கும், வெளியில் வந்துட்டு போக முடியாது, குழந்தைங்க இருப்பாங்க, வீட்டில் வந்துட்டு மாமியார் மாமனார்லாம் இருப்பாங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் வெளியில் போக முடியாத ஒரு சூழ்நிலையில் என்னுடைய சேனலை வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ்லேயே நீங்கள் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு தச்சு போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு நான் வந்துட்டு கிளியராக நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நுணுக்கங்களும் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ப்ளவுஸுடைய இந்த ஃப்ரண்ட்டு பார்ட் வந்து நம்ம எப்படி கட் பண்ணுறது, பேக் சைடு வந்துட்டு நம்ம எப்படி கட் பண்ணுறது, அந்த ப்ளவுஸுடைய அந்த ஃபார்முலா இருக்குது இல்லையா, ஃப்ரண்ட்டு கப்புடைய ஃபார்முலா, அதெல்லாம் வந்துட்டு எப்படிலாம் நம்ம வந்துட்டு ஃபார்முலா வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறது, ஆம்ஹோல் லென்த்துடைய ஃபார்முலா வந்துட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஃபார்முலாலாம் இருக்குது. இந்த மாதிரி தனித்தனியாக வீடியோ வந்துட்டு நான் போட்டுட்ருக்கேன். இதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கும்போது எனக்கும் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்த்து நீங்கள் கற்றுக்கும் போது உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு என்னுடைய வீடியோ வந்துட்டு பார்த்துருவீங்க. நெக்ஸ்ட்டு 1 வீக் கழிச்சு மறுபடியும் பார்க்கலாம் அப்படின்னு தோணும் போது அந்த சேனல் வந்து உங்களுக்கு கிடைக்காது இல்லையா. ஏன்னா கடலில் தூக்கி போட்ட மாதிரி நம்ம யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயும் சரி நம்ம வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்து பார்த்துட்டு விட்டுட்டு திரும்ப தேடி எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். அதை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டால் தான் நீங்கள் வந்துட்டு அதை கண்டினியூஸாக வந்துட்டு பார்க்க முடியும். ஓகேவா? அதனால என்னுடைய சேனலை நீங்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வந்துட்டு வீடியோலாம் வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு எதுனா ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டனால தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணேன். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.